அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 28-11-2025. மேஷம், புதிய முயற்சிகளில் ஈடுபட உகந்த நாள். காரிய அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு சிறு சங்கடம் ஏற்பட்டு நீங்கும். ரிஷபம், எதிர்பார்த்த பணவரவுக்கு வாய்ப்பு. வீட்டிலும் வெளியிலும் விவாதத்தை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. மிதுனம், அதிர்ஷ்டகரமான நாள். எதிர்பாராத பணவரவு உண்டு. புதிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். கடகம், உதவிகளால் சிக்கல்கள் ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் இழுபறியாகும். ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. சிம்மம், புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். இறை வழிபாடு அவசியம். கன்னி, சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். தேவைக்கு பணம் வரும். உறவினர்களிடம் பேசும்போது பொறுமை தேவை. துலாம், உற்சாகமான நாள். குடும்பத்தில் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். முடிவுகளில் யோசனை தேவை. விருச்சிகம், குடும்பத்துடன் உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். எதிரிகளின் தொல்லைகள் விலகும். காரியங்களில் சிறு தடை உண்டாகி விலகும். தனுசு, எதிர்பார்க்கும் காரியங்களில் தாமதமாகும். உணவில் அக்கறை தேவை. பணவரவுக்கு வாய்ப்புண்டு. மகரம், புதிய முயற்சிகள் சாதகமாகும். உறவினர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. கும்பம், செலவுகள் அதிகரிக்கும். சிலர் கடன் வாங்கவும் நேரலாம். முக்கிய முடிவுகளில் யோசித்து செயல்படவும். மீனம், தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். காரியங்களில் வெற்றி உண்டாகும். பிற்பகலுக்கு மேல் அனுகூலம் தேவை. இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.